அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸனவியா அல் ஜுஸ்உ ஸானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஐம்பத்தி ஆறு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் ஐம்பத்தி ஏழாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் நம் அரபு இலக்கணத்தை தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். இதை கற்றுக்கொள்வதற்காக மாணவர்களுக்காக வேண்டி எழுதப்பட்ட இலகிய முறையில் அழகிய முறையில் எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். இரண்டு இமாம்கள் அலி ஜாரிம் பக், முஸ்தபியா முஸ்தபா அமீன் பக் என இரு பெரும் ஆலிம்கள் எழுதிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை தெளிவாக கற்று அரபி மொழியை நாம் தெளிவாக விளங்குவதற்கும் குர்ஆன் ஹதீஸை விளங்கி அமல் செய்வதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், இது பாடத்திற்குள் போவோமா? இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், மஸ்தர் என்னும் பொது தலைப்பின் கீழ் மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேல்களின் மஸ்தர்கள் எப்படி வரும் என்று முதல் பாடத்தில் கண்டோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நான்கு எழுத்தை சார்ந்த ஃபேல்களின் மஸ்தர்கள் எவ்வாறு வரும் என்றும், அதே போல மூன்றாவது பாடத்தை நாம் கண்டுவிட்டோம். ஐந்து எழுத்தை ஆறு எழுத்தை சார்ந்த ஃபேல்கள், அந்த அஃஆலே ருபாயியா, அஃஆலே ஹுமாசியா, அஃஆலே சுதாசியா என்ன எல்லா ஃபேல்களின் மஸ்தர்கள் எவ்வாறு வரும் என்பதை நாம் சுருக்கமாக கண்டோம். நான்கு எழுத்தை சார்ந்த ஃபேல்கள் அதோடைய ஃபேல் மாதியான ஃபேல்கள் வசன்கள் மாறுவதை கொண்டு அந்த மஸ்தர்களுடைய வசன்களும் மாறும் என்றும், இதை வைத்து நாம் மற்ற இதே போல் வரக்கூடிய மற்ற வசனான ஃபேல்களையும் நாம் ஒப்பாய்வு செய்து அதற்கும் இதே சட்டத்தை கொடுக்கலாம் என்றும் நாம் பார்த்தோம். அதே போல அம்சத்து வசல் அதிகமானியாக இருந்தால் அந்த அம்சத்துல் வஸ் அம்சத்துல் வசூல் வரும் பொழுது மூன்றாவது எழுத்தில் கசர் செய்ய வேண்டும், கடைசிக்கு முன்னால் அலிஃப் மஸ்தரில் சேர்க்க வேண்டும் என்றும், அதே போல ஆறு எழுத்தை சார்ந்தது ஐந்து எழுத்து சார்ந்தது ரெண்டாக இருக்கட்டும், ரெண்டுக்கும் ஒரே சட்டம் தான். என்னது? அம்சத்துல் வசூல் ஆரம்பத்தில் இருந்தால் மூன்றாவது எழுத்துக்கு கசரும், கடைசிக்கு முன்னால் அலிஃப் சேர்க்க வேண்டும் மஸ்தரில். அதே போல கடம் ஆரம்ப எழுத்து தா அதிகப்படியான தா வந்திருந்தால், மாதியான ஃபேலில் ஆரம்ப எழுத்து அதிகப்படியான தா வந்திருந்தால் என்ன செய்ய வேண்டும்? கடைசிக்கு முன்னால் எழுத்து லம்மு கொடுத்தால் மட்டும் போதும், வேற எதுவும் மாற்ற தேவையில்லை. மாலையிலிருந்து அதுக்கு மஸ்தர் எடுக்கும் பொழுது தகத்தமா வரும், அது தகத்தும்னு மாத்தினா போதும். கடைசிக்கு முன்னால் எழுத்து லம்மு கொடுத்தால் மட்டும் போதும். ஏன்னா இந்த சட்டங்களை எல்லாம் நாம் தெளிவாக ஆய்வுடன் காய்தாக்கள் என எல்லாத்தையும் நாம் கண்டுவிட்டோம். வாருங்கள், இன்று நாம் என்ன செய்ய போகிறோம்? அதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து காணப்போகிறோம். இதனுடைய பயிற்சிகளை காண்போம். வாருங்கள். இப்ப நம்ம அஞ்சாவது பயிற்சியை காணப்போகிறோம்.
பயிற்சி ஐந்து. இப்ப ஐந்தாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? இஸ்தபதில் பி குல்லி மஸ்தரி மினல் மசாதிரில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய மஸ்தர்களில் இருந்து ஒவ்வொரு மஸ்தரை கொண்டும் பகரமாக்க தேடு. ஃபஅல் மாலியன், ஃபஅலன் மாலியன், கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு ஃபஅலை பின்வரும் மஸ்தர்களில் இருந்து ஒவ்வொரு மஸ்தரை கொண்டும் பகரமாக்கு. இப்ப பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொன்றுத்துக்கும் மஸ்தர்களை நம்ம ஃபஅல் மாலியாக பகரமாக்கணும். சும்ம லஅஹு ஃபி மக்கா ஃபி மக்கானி மஸ்தரி மின் குல்லி தர்கீபின். பிறகு அந்த பகரமாக்கிய ஃபேலை வை, இந்த மாலியான ஃபேலை நீ என்ன செய், வை ஃபி மக்கானில் மஸ்தரி, மஸ்தருடைய இடத்திலே வை, மின் குல்லி தர்கீபின், ஒவ்வொரு இணைப்பிலேயும். இப்ப இங்க ஒரு தர்கீப் இணைப்பு கொடுத்திருக்காங்க. சியாஹு தீக் என்ற ஒரு இணைப்பு, கசீஃபு ராத் என்ற இணைப்பு, ஜஃபீரு நார் என்ற இணைப்பு. இது நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொன்றையும் இந்த மஸ்தருடைய இடத்தை தூக்கிட்டு இது சியாஹ் என்பது ஒரு மஸ்தர், அதுக்கு பதிலாக ஒரு ஃபேல் மாதிரியை கொண்டு வரணும். இதே மாதிரி எல்லாத்துக்கும் என்ன செய்யணும், மாதிரியான ஃபேலை கொண்டு வந்து நம்ம கொண்டு வரணும். ஆஹ் இந்த தர்க்கீபுடன் இணைத்து எழுத வேண்டும். வாருங்கள், அந்த பயிற்சி அர்த்தம் அனைத்தையும் கீழே பார்ப்போமா? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, பயிற்சி ஐந்துடைய பதில். இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, சியாஹு தீக். ஆஹ் தீக் தீக் என்றால் சேவல், சேவல் கூவுவது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பாருங்க, சாஹ மாதியான ஃபேல மாத்த சொன்னாங்களா, மாத்தி அதே இணைப்புல சேர்த்து எழு- எழுத சொன்னாங்களா, எழுதிருக்கோமா? சாஹ தீகு. அப்ப கோழி, ஆஹ் சேவல், தீக்குனா சேவல் கூவியது. இப்ப சொரீஹுல் கலமி, இப்ப சொரீஹ் சரீர், சரீருல் கலமி, பேனா கீறிட்டது. அது எழுதும் போது ஒரு சத்தம் வரும்ல, அந்த சத்தத்துக்கு தான் இந்த பேனா வச்சு எழுதும் போது ஒரு சத்தம் வரும்ல, அதுக்கு தான் சரீர் என்பார்கள். சரியா? இப்ப பேனா சத்தம், அந்த கீறு கீறுகின்ற அந்த சத்தம் எழுப்பியது. சரியா? அஹ் எழுப்புதல், அந்த பேனாவுடைய சத்தம். இது சர்ரல் கலமு, பேனா சத்தம் எழுப்பியது. அடுத்து பாருங்க, முவா உல் ஹிர்ரி. அப்ப மா முவா உல் ஹிர்ரின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு எப்படி வரணும்? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மாதிரிதான் என்ன செய்யணும், வரணும். மா அல் ஹிர்ரு. இப்ப மா அல் ஹிர்ருனா பூனை மியாவ் என்று கத்தியது. அப்ப முவா உல் ஹிர்ருனா பூனையின் மியா என்ற சத்தம். அந்த மியா கத்தும்ல, அது அரபியில முவான் பார். சரியா? இப்ப மியா என்ற சத்தம், நம்ம கூட தமிழ்ல மியாவ் அப்படின்னு நம்ம சொல்ற பழக்கம் இருக்குல்ல, அந்த பூனையோட சத்தத்துக்கு. இப்ப மா அல் ஹிர்ரு, பூனை மியா என்று கத்தியது. இப்ப இது கத்துதல் சொன்னோம், பூனை கத்துதல், மியா என்று கத்துதல். மா அல் ஹிர்ரு பூனை கத்தியது, மியாவ் என்று கத்தியது. கசீஃபுர் ரஅதி, அப்ப ரஅத் என்றால் இடி. அப்ப கசீஃப் இது மஸ்தர், அதுக்கு எப்படி வரும்? கசஃபர் ரஅது.
அப்ப இங்க எப்படி கொண்டு வரணும்? மாலியா கொண்டு வந்திருக்கோமா? அப்ப கசஃபல் ரஅதுன்னு படிக்கணும். இடி முழங்கியது. இப்ப இது இது இடி முழங்குதல், இது இடி முழங்கியது. ஹைஜ ஹயஜானு ஷர்ரி. அப்ப தீங்கு, ஷர்ருனா என்னது? தீங்கு, தீமை கிளர்ந்து எழுதல். ஹாஜ ஷர்ருனா தீமை கிளர்ந்து எழுந்தது. ஹரீருல் மாஇ, ஹரீருல் மா என்றால் நீர் வழிதல். ஹர்ரல் மாஉனா நீர் வழிந்தது. ஜஃபீருன் நாரி, அப்ப இறைத்தல், நெருப்பு இறைதல், இறை இறைதல் அப்படின்னு அர்த்தம். ஜஃபரத்தின் நாருனா நெருப்பு இறைந்தது. அதாவது நெருப்பு கொந்தளிக்கும் போது ஒரு சத்தம் வரும்ல, ஆஹ் நம்மளுக்கே தெரியும். நல்லா நெருப்பு நல்லா மூட்டி விட்டீங்கன்னா அதுல இருந்து ஒரு மாதிரி கொதிக்கிற சத்தம் வரும்ல, அந்த கொதிக்கும் சத்தம் தான் ஜஃபர்ன்பாங்க. சரியா? இப்ப ஜஃபீருனா நெரு நெருப்பின் அந்த கொந்தளிக்கும் சத்தம், அதான் ஜஃபரத்தின் நாரு, நெருப்பு கொந்தளித்து சத்தமிட்டது, கொந்தளிப்பு சத்தமிட்டது. சரியா? அடுத்த தக்ரீது தாயிரி. அப்ப தாயிர் என்றால் பறவை. இப்ப பறவையுடைய அந்த பாட்டு, அந்த பாட்டுக்கு தான் தக்ரீதும்பாங்க, தக்ரீத். இப்ப பறவையின் பாட்டு இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. கர்ரத, கர்ரத தாயிரு, பறவை பாடியது. அது ஹதீருல் ஹம்மாமி, ஹதீருல் ஹம் ஹமாமின்னு படிக்கணும். ஹதீருல் ஹமாமி. இப்ப புறாவின் சத்தம், புறா போடக்கூடிய சத்தத்துக்கு ஹதீர் அரபில் என்பார்கள். இப்ப ஹதர் அல் ஹமாமு, புறா சத்தமிட்டது. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, சலீலு சைஃப். சைஃப் என்றால் வாள். அப்ப அந்த வாள் மின்னும் அல்லவா, அந்த மின்னும் ஒலிக்கு சலீல் என்பார்கள். இப்ப வாளின் ஒலி, சல்ல சைஃபு, இப்ப வாள் ஒலி எழுப்பியது. ஆஹ் எந்த ஒலி? அந்த நான் ரெண்டு வாள் வச்சு அடிச்சா டங் டங்குன்னு ஒரு சத்தம் கேட்கும்ல, இந்த டங் டங்குன்னு சத்தம் தான் சொல்ல. இப்ப வாள் ஒலி எழுப்பியது. இப்ப சலீலு சைஃப்னா வாளின் ஒலி. சரியா? அப்புறம் பாருங்க, முராவகத்து சஅலபி. என்னது? முராவகத்து அஸ்ஸஅலப். சஅலப் என்றால் நரி, நரியின் தந்திரம்னு அர்த்தம். இப்ப ராவக சஅலபு, நரி தந்திரம் செய்தது. ஹஃபீஃபு ஷஜரி. இப்ப ஹஃபீஃப் ஷஜர் என்றால் மரம். சரியா? அப்ப ஹஃபீஃப் என்பது மஸ்தர். அதற்கு எவ்வாறு வர வேண்டும்? ஹஃப ஷஜரு என்று வர வேண்டும். இப்ப ஹஃப ஷஜரு என்றால் மரம் சலசலப்பு ஓசை எழுப்பியதுன்னு அர்த்தம். மர மரத்தின் சலசலப்பு ஓசை. அப்ப நம்மளுக்கே தெரியும், காற்று அடிக்கும் பொழுது மரத்துல இருந்து ஒரு சத்தம் வரும் அல்லவா, அந்த மரத்தோடைய சத்தம் நல்லா அடிக்கும் பொழுது அந்த மர பக்கத்துல இருந்தீங்கன்னா அந்த மரத்துல இருந்து ஒரு சத்தம் வரும். அந்த சத்தத்துக்கு பேரு தான் ஹஃபீஃப் என்பார்கள். அந்த சலசலப்பு சத்தம். இப்ப அந்த சலசலப்பு சத்தம் எழுப்பியது ஹஃப ஷஜரு. அடுத்து பாருங்க, சுஜாஅத்துல் அசதி. சுஜாஅத் நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். இங்க ஃபத்தஹ் போட்டிருக்கு, என்ன வரணும்? லம்மு வரும். சுஜாஅத்துல் அசதி, சிங்கத்தின் வீரம். இப்ப ஷஜு அல் அசது, சிங்கம் வீரம் கொண்டது. அப்ப ஹிதாஉல் முனாஃபிகி நயவஞ்சகன், நயவஞ்சகத்தின் ஏமாற்றுவது. ஹாத அல் முனாஃபிகு நயவஞ்சகன் ஏமாற்றினான். துலூஉ ஷம்சி சீரிய சூரியன் உதிக்கிற உதித்தல். தலாத்தி ஷம்சு சூரியன் உதித்தது. இப்ப நம்ம என்ன செஞ்சுட்டோம்? எல்லாத்துக்கும் மாலியான ஃபேல் கொண்டு வந்து எழுதிட்டோம். இப்ப அடுத்து பாருங்க, ஆறாவது பயிற்சி என்னன்னு பார்ப்போமா? இப்ப ஆறாவது பயிற்சி. இப்ப இன்னும் இன்னும் இரண்டே பயிற்சி தான் இருக்கிறது. வாருங்கள், இப்ப ஆறாவது பயிற்சி பார்ப்போம். பயிற்சி ஆறு, ஹாத்தி மசாதிரல் அஃஆலில் ஆத்தியத்தி, பின்வரும் ஃபேல்களின் மஸ்தர்களை கொண்டு வா. பின்னாடி அப்ப அஃபாத அஸ்ஸான்னு என்ன செஞ்சிருக்காங்க? ஃபேல் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபேல்களின் மஸ்தர்களை கொண்டு வா, எல்லாத்துடைய மஸ்தர்களை கொண்டு வரும். வசின் குல்ல மஸ்தரின், இன்னும் ஒவ்வொரு மஸ்தருக்கும் வசன் அமை. அப்ப மஸ்தர்களை கொண்டு வந்து என்ன செய்யணும்? வசனாக்கு அதனுடைய வசனை கூறு. நம்ம என்ன வசன் கொண்டு வந்திருக்கோமோ அதனுடைய வசனை கூறணுமா? இந்த வசனில தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா? இப்ப என்னது? அஃபாதுக்கு இஃபாதத் என்றால் அது என்னது? இஃபாதத் தான் அதோடைய மஸ்தரு. அப்ப அது இஃபாலத் வசன்ல வந்திருக்கு. அதோடைய வசனை கூறுன்னு அர்த்தம். ஒவ்வொரு மஸ்தருடைய இப்ப ஆதன இஆதத், அப்ப அதோடைய வசன் இஃஅலத் அப்படின்னு சொல்லணும். இப்ப இஸ்தஹானனா அதுக்கு இஸ்திஹானத்துன்னு வரும். அப்ப இஸ்திஃபால் வசன்ல வந்திருக்கு. அப்ப அதோடைய வசனை சொல்லணும். சரியா? ஒவ்வொரு மஸ்தருடைய வசனை கூறு. வலஹு இன்னும் அந்த ஒவ்வொரு மஸ்தரையும் வை. ஃபி ஜும்லத்தின் முஃபீதத்தின் பயன் தரும் ஒரு வாசகத்திலே வை. ஒவ்வொரு மஸ்தரையும் ஒவ்வொரு பயன் தரும் வாசகத்திலே வை. சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் மஸ்தரை சொல்றோம், இந்த மஸ்தருடைய வசனை சொல்றோம், அப்புறமா அதோடைய வாசகத்தை வச்சு நம்ம ஒரு வாசகம் அமைக்கிறோம். இது மூணு தான் அவங்க கேட்டிருக்காங்க. வாருங்கள், இந்த மூன்றுக்குமான பதிலை இப்பொழுது பார்ப்போமா? அஃபாத. இப்ப அஃபாதோடைய மஸ்தர் என்ன? அஃபாத யுஃபீது இஃபாதத். இப்போ இஃபாதத் இருக்கா? இப்போ அதை எந்த மஸ்தர் வசன் கேட்டாங்களா? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, இஃப் அலத். அதோடைய வசன் என்னது? இஃப் அலத். அப்ப இது ஒரு வாசகத்துல வச்சு அமைக்க சொன்னாங்களா? இங்க இருக்கு பாருங்க. அப்ப என்னது? ஃபில் இஆததி இஃபாதத்துன். அப்ப மீட்டுவதிலே, திரும்பி திரும்பி மீட்டுவதிலே இஃபாதத்துன் பலன் தருகிற பலன் இருக்கிறது. மீட்டுவதில் என்ன இருக்கிறது? பலன் இருக்கிறது. ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி நம்ம மீட்டி மீட்டி சொன்னோம்னா அது நல்லா பதியும்ல, அது அது மாதிரிதான். இப்ப மீட்டுவதில் என்ன இருக்கிறது? இஃபாதத்துன் பலன் இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க, தவல்லா. தவல்லா ய தவல்லா தவல்லி. அதோடைய மஸ்தர் என்ன? தவல்லி. இந்த கொடுத்துருக்காங்களா? தவல்லாவுடைய மஸ்தர் என்ன? தவல்லி. அப்ப இது எந்த வசன்ல வந்திருக்கு? தஃபஉல் வசன்ல வந்திருக்கு. ஏன்னா சொன்னோம்ல, தா ஆரம்பத்துல இருந்தா கடைசிக்கு முன்னாடி நம்ம கொடுக்கணும்னு. அப்ப இங்க யா வந்தனால அதுக்கு தோதுவா கசர் கொடுத்துருக்கோம். அசல் என்னதான்? தஃபஉல் வசன் தான் இது. சரியா? உள்ளுக்குள்ள நம்ம தான் இருக்கு. இந்த யாவுக்கு தோதுவா வெளியே கசர் இருக்கு. சரியா? அப்ப தவல்லி தான் அதோடைய மஸ்தர், அதோடைய வசன் தஃபஉல் சொல்லியாச்சு. அப்புறமா அது ஒரு வாசகத்துல வச்சு அமைக்கணும்ல. இந்த இருக்கு பாருங்க, அந்தல் அஸ்லஹு லி தவல்லி ஹாதிஹில் முஹிம்மதி.
அப்ப நீதான் சரியானவன், நீயே மிகவும் பொருத்தமானவன், சரியானவன். லித்தவல்லி பொறுப்பேற்பதற்கு, ஆஹ் ஹாதிஹில் முஹிம்மத்தி இந்த முக்கியமானதை பொறுப்பேற்பதற்கு நீயே அஸ்லஹு சரியானவனாக இருக்கிறாய், மிகவும் சரியானவனாக இருக்கிறாய். அடுத்து பாருங்க, அஸ்ஸா அஸ்ஸா யு அஸ்ஸி தஅஸியத். அப்ப அஸ்ஸா யு அஸ்ஸி தஅஸியத்னு வரணும். சரியா? அப்ப அது என்ன வசன? தஃபீலத் வசன், தஃபீலத் தஅஸியத். அப்ப அந்த வசனம் தானே வந்திருக்குது. அப்ப பாருங்க, தஅஸியத் என்றால் அதோடைய அர்த்தம் இங்க அதோடைய மஸ்தரை ஒரு வாசகத்துல வைக்கணும்ல, இங்க வச்சு அமைச்சிருக்கோம் பாருங்க. தஅஸியத்துல் முசாபி வாஜிபத்துன், ஆஹ் பாதிக்கப்பட்டவருக்கு ஆறுதல் சொல்வதாகிறது, வாஜிபத்துன் கடமையாயிருக்கும். அடுத்து தமாதா ய தமாதா தமாதி. அப்ப இதோடைய மஸ்தர் என்ன? தமாதி. இது எந்த வசன்ல வந்திருக்கு? தஃபாஉல் வசன்ல. ஆரம்பத்துல தா இருந்து அது ஹுமாசியா இருந்தா கடைசிக்கு முன்னால் லம்பு மட்டும் செஞ்சா போதும்ல. அப்ப தஃபாஉல் வசன் தான். இந்த யாவுக்காக தோதுக்காக கசர் கொண்டிருக்கோம், இருந்தாலும் என்னதான் இங்க உள்ளுக்குள்ள லம்பு தான் இருக்கு, யாவுக்காக தான் வெளியே கசர் கொண்டு வந்திருக்கோம். அப்ப வாருங்கள், இதெல்லாம் பாடத்தில் பார்த்தாச்சு. இவங்க கேட்டதுக்கான பதிலை மட்டும் நாம் பார்ப்போம். மஸ்தர் கேட்டாங்க சொல்லியாச்சு, வசன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அதை என்ன செய்யணும்? ஒரு வாசகத்துல வச்சு நம்ம அமைக்கணும்ல. பாருங்க, அத்தமாதி ஃபில் ஹதஇ அக்பரு மினல் ஹதஇ நஃப்சிஹி. அப்ப ஒரு தவறிலே, அந்த தவறிலே நீள்வதாகிறது. ஒரு தவறை திருப்பி என்னது அதுல இருந்து வெளியே வராமே அதுல என்ன செய்வது? தொடர்ந்து செய்தல். தமாதினா என்னது? அந்த தவறிலே தொடர்ந்து இருப்பதாகிறது, நீள்வதாகிறது. அக்பரு பெரியதா இருக்கும், மினல் ஹத்தஇ நப்சிஹி தவறை விடவே பெரியதா இருக்கும். நப்சிஹினா அந்த தவறை தவறு என்பதை விட இவன் அதுல இருப்பது நீளம் நீளமாக இருப்பது என்பது பெரியதா இருக்கும். தவறு பெருசா இல்ல அந்த தவறுல தொடர்ந்து இருக்கிறது பெருசான்னு கேட்டீங்கன்னா தவறு விட எதுதான் பெருசு? இந்த தவறுல தொடர்ந்து இருக்கிறதா பெருசுன்றாங்க. சரியா? அதான் தவறுலே தொடர்ந்து இருப்பதாகிறது, நீள்வதாகிறது, அக்பரு பெரியதா இருக்கும். நல் ஹத்தஇ நப்சிஹி, அந்த இந்த நப்சிஹி என்பது தயக்கியதுக்காக வரும். இந்த ஹத்தை அந்த தவறை விடவே மிகவும் பெரியதா இருக்கும். சரியா? அஆத அஆத யுஈது இஆதத். இப்ப அதோடைய மஸ்தர் என்ன? இஆதத்துன், இஆதத்தா இருக்கும். அப்ப அதோடைய வசன் என்ன? இஃப்அலத்துன், இஆதத் இஃப்அலத். அப்ப இஃப்அலத் வசன்ல வந்திருக்கா? அப்ப அதோடைய வசன் கேட்டாங்க சொல்லியாச்சா? இப்ப வாருங்க, அடுத்து ஒரு வாசகத்தில் வைத்து சொல்லணும்ல. இன்தபி இந்த இஆதத்தி சுஆலி, கேள்வியை திருப்பி கேட்கும் சமயத்தில் கவனம் செலுத்து. இன்தபிஹ்னா உணர்ந்துக்கோ, என்னது உணர்வுடன் இரு, கவனமாக இரு. இந்த இஆதத்தி சுஆலி கேள்வியை மீண்டு கேட்கும் சமயத்தில், திருப்பி கேட்கும் சமயத்தில். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இஹ்ததா இஹ்ததி இஹ்திதா. அப்ப இஹ்திதா இஃப்திஆல் வந்திருக்கா? இஹ்திதா இஃப்திஆல். இப்ப மஸ்தர் இஹ்திதா உன், அதே போல அதோடைய வசன் என்ன? இஃப்திஆலுன். இப்ப இஃப்திஆலுன் வசன் வந்திருக்குது. அப்ப அதோடைய ஒரு வாசகத்துல வச்சு அமைக்கணும்ல, இங்க இருக்கு பாருங்க, ஹாவிலில் இஹ்திதா இலல் ஜவாபி ஸஹீஹி.
சரியான பதிலின் பக்கம் வழிகாட்டுவதற்கு நீ முயற்சி செய். ஹாவில்னா என்ன செய்? முயற்சி செய். சரியான பதிலின் பக்கம் வழிகாட்டுவதற்கு நீ முயற்சி செய். அப்புறம் பாருங்க, இஸ்தஹான. அப்ப இஸ்தஹான இஸ்தஹீனு இஸ்திஹான இஸ்திஹானத்துன் இருக்க. அப்ப அது எந்த வசன் வந்திருக்கு? இஸ் ஆஹ் இஸ்திஃப் அலத்துன். என்னது? இஸ்திஃப் அலத்துன் படிக்கணும். இஸ்திஹானத்துன் இஸ்திஃப் அலத்துன். சரியா? அப்ப அந்த வசன்ல தான் வந்திருக்குது. சரியா? அப்ப இந்த எல்லாம் காரணம் என்னவென்றால், இந்த இதெல்லாம் நம் முன்னாடி பாடத்தில், இதற்கு முன்னாடி உள்ள பாடத்தில் பார்த்துள்ளோம். என்னது? எங்கெல்லாம் அலிஃபு வாவ் யா இல்லத்தான வார்த்தைகள் வருமோ அங்கெல்லாம் எப்படி மாற்றம் ஏற்படும் என்பதையெல்லாம் அந்த பாடத்திலே நாம் பார்த்து விட்டோம். அதில் மறங்காமல் அதை ஞாபகம் வைத்து இதையெல்லாம் கவனியுங்கள், நன்கு பாடம் இலகுவாக இருக்கும். எலால் என்ற ஒரு பெரிய பாடம் நாம் முன்னாடியே பார்த்து விட்டோம். அப்ப அதனால்தான் இந்த மாதிரி சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுகிறது. அப்ப இஸ்திஹானத்துன் இஸ்திஃப் அலத்துன். ஓகேவா? அப்ப அல் இஸ்திஹானது பில் ஹஸ்மி தரீகுல் ஹசாரதி, எதிராளியை கொண்டு, ஹஸ்ம்னா யாரு? எதிராளி. இப்ப எதிராளியை கொண்டு அலட்சியமா அலட்சியம் தேடுவதாகிறது. அப்படின்னா அலட்சியமா நினைக்கிறது, எதிராளியை என்ன நினைக்கிறது? அலட்சியமா ரொம்ப அசால்ட்டா ஜெயிச்சிடலாம் இவன் தானே அப்படின்னு ரொம்ப இலட்சி இலக்காரமா அலட்சியமாக இருப்பதாகிறது. எதிராளியை கொண்டு அலட்சியம் தேடுவதாகிறது. தரீகுல் ஹசாரதி கை சேதத்தின் பாதையாகும். அப்படின்னா தோல்வியின் பாதை. அவங்கள அலட்சியமா நம்ம நினைச்சிட்டோமா நம்ம தோத்துருவோம். நம்ம எப்பவுமே எந்த எதிராளியாக இருந்தாலும் சரி அவங்களுக்குன்னு ஆஹ் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம நம்மளுடைய விஷயத்துல கான்சென்ட்ரேட்டா இருக்கும் போது தான் வெற்றி பெற முடியும். இப்ப எப்போ நம்ம எதிராளியை அலட்சியமா நினைக்கிறோமோ அப்பயே அது தோல்வியின் பாதையில போய் முடிச்சிரும். ஓகேவா? தஅத்தா தஅத்தா தஅத்தி, அதோட மஸ்தர் என்ன? தஅத்தியுன், தஅத்தியா இருக்கும். அது எந்த வசன்ல வந்திருக்கு? தஃபஉல் வசன்ல வந்திருக்கு. தஅத்தி தஅத்தி எந்த வசன்ல வந்திருக்கு? தஃபஉல். ஓகேவா? அப்ப என்னது உள்ளுக்குள்ள முன்னாடி சொன்ன மாதிரி தான் லம்மு உள்ள இருக்கு, இந்த யாவுக்காக வெளியே கசர் வந்திருக்கு. அப்ப இதை ஒரு வாசகத்துல வைக்கணும்ல, இஹ்தர இஹ்தரி தஅத்திய அலா கைரிக, இஹ்தரி தஅத்திய. அப்ப உன்னை அல்லாத மற்றவர் மீது வரம்பு மீறுவதில் நீ எச்சரிக்கையாக இரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, தகாலா யதகாலா தகாலி. இப்போ மஸ்தர் என்ன வரும்? தகாலின்னு வரும். அது எந்த வசன்ல? தஃபாஉல் வசன்ல வந்திருக்கு. யா வந்திருக்குனால அதுக்கு முன்னாடி கசர் கொடுத்துருக்கோம். சரியா? அப்ப பாருங்கள், அதோடைய வாசகத்துல வச்சு எழுதிருவோமா? அத்தகாலி அன்சல்லாத்தில் அன் ஜல்லாத்தில் ஆஹரீன மின் ஹுஸ்னில் அஹ்லாகி. அப்ப மற்றவர்கள், ஆஹரீனா யாரு? ஆஹ் மற்றவர்களின் ஆஹ் சருகுதல்கள்னா தவறுகள், சின்ன சின்ன சருகுதல் எங்கேயாச்சும் சருகி இருப்பாங்க. பெரிய பெரிய ஆளுங்க கூட சின்ன சின்ன விஷயத்துல என்ன செய்யலாம், ஆஹ் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல ச என்ன செய்திருக்கலாம், ஆஹ் தவறுதல் ஆஹ் சருகிருக்கலாம். அப்ப சருகு சருகல்கள், மற்றவர்களின் சருகல்கள், சருகுதல்னா இங்க என்ன தவறுகள்னு அர்த்தம். சரியா? இப்ப மற்றவர்களின் தவறுகளை தொட்டும், மற்றவர்களின் தவறுகளை தொட்டும் புறக்கணிப்பதாகிறது மின் ஹுஸ்னில் அஹ்லாகி, ஆஹ் அழகிய குணங்களில் இருந்து, குணங்களில் அழகியான அழகானதிலிருந்து இருக்கிறது. மற்றவர்களுடைய தவறுகளில் இருந்து அதை விட்டும் புறக்கணிப்பது என்பது குணங்களில் அழகானதிலிருந்து இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க, இஸ்தமால எஸ்தமீலு இஸ்திமாலா. இப்ப இஸ்திமாலா இஸ்திஃப் அலத்துன், அப்ப இஸ்திமாலத்துன் இஸ்திஃப் அலத்துன், அப்ப அந்த வசனம் தானே வந்திருக்குது. சரியா? அப்ப பாருங்க, இப்ப இஸ்திமாலா இஸ்தமால அதுக்கு ஒரு வாசகம், அதோடைய மஸ்தரை வைத்து ஒரு வாசகம் அமைக்கணும். இந்த இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, ஹுஸ்னு ஹுல்கிக. அப்ப அப்ப ஹுஸ்னு ஹுலுகிக உன்னுடைய குணத்தின் அழகாகிறது, உன்னுடைய குணத்தின் அழகாகிறது. தரீகு இஸ்திமாலத்தில் முஹாலிஃபீன, எதிர்ப்பவர்களுடைய எதிர்ப்பவர்களை வென்றெடுக்கும் வழியாய் இருக்கும். உன்னுடைய குணத்தின் அழகாகிறது. இது எப்படி அர்த்தம் வைக்கணும்? உன் அழகிய குணம்னு அர்த்தம் வைக்கிறான். சரியா? உன்னுடைய அழகிய குணமாகிறது தரீக்கு இஸ்திமாலத்தில் முகாலஃபி முகாலிஃபீன, எதிராளிகளை ஆஹ் எதிராளிகளை வென்றெடுக்கும் வழி. இஸ்திமாலான அசல்ல அவர்களையும் கவர்வதுன்னு அர்த்தம். நம்மள நம்ம பக்கம் என்ன செய்வது? கவர்வது. அப்ப அந்த கவர்வதுன்னா அவங்கள வென்றெடுப்பதின் வழி. சரியா? அப்ப எதிராளிகளை வென்றெடுப்பதின் கவர்வதின் வழியாய் இருக்கும். சரியா? அப்ப இதெல்லாம் என்ன செஞ்சாச்சு நம்ம பார்த்தாச்சா? வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம்? ஏழாவது பயிற்சியை காண்போம். இதுவரை ஆறு பயிற்சிகள் முடிந்து விட்டன. இப்பொழுது நாம் ஏழாவது பயிற்சியை காண இருக்கிறோம். ஏழு பயிற்சி ஏழு, கவ்வின் அர்ப அஜுமலின், நான்கு வாசகங்களை உருவாக்கு. பி குல்லி மின்ஹா, அந்த நான்கு வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டும் மௌசூலுன் மௌசூல் இருக்குமே அத்தகைய நான்கு வாசகங்களை உருவாக்கு. தஷ்தமிலு சில துஹு, அந்த மௌசூலுடைய சிலா உள்ளடக்கி இருக்கும். அலா மஸ்தரின் மின் மின் மசாதிரில் அஃஆலி ருபாஇயதி, நான்கு எழுத்தை சார்ந்த ஃபிஅல்களின் மஸ்தர்களில் இருந்து ஒரு மஸ்தரின் மீது அந்த மௌசூலுடைய சிலா உள்ளடக்கி இருக்குமே அத்தகைய மௌசூல் அந்த நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொரு வாசகத்தை கொண்டு இருக்குமே அத்தகைய நான்கு வாசகங்களை உருவாக்கு. வராய், இன்னும் கவனி, அந்த கூனல் மசாதிரு, இந்த மஸ்தர்கள் ஆகுவதை கவனி. அல்லத்தி எத்தகைய மஸ்தர்கள், தீபிஹா ஃபில் ஃபில் ஜுமலி, ஜும்லாக்களிலே அந்த வா மஸ்தர்களை கொண்டு நீ வருவாயே, அந்த வாசகங்களிலே அந்த மஸ்தர்களை கொண்டு நீ வருவாயே, அத்தகைய மஸ்தர்கள் முக்தலிஃபத சியகி, சீகாக்கள் தோற்றங்களில் மாறுபட்டதாக ஆகுவதை கவனி. இப்ப நம்ம எந்த மஸ்தர் கொண்டு வரணுமோ அது சீகாக்களில் மாறுபட்டதாக இருப்பதை கவனிச்சுக்கோ. கவனினா என்ன செய்யணும்? ஒரே மாதிரி கொண்டு வந்துடாத, மாத்தி மாத்தி கொண்டு வரணும்னு அர்த்தம். சரியா? அப்ப நாலு ஜும்லா, நாலு ஜும்லால மௌசூல் சிலா வரணும். அந்த சிலால என்ன இருக்கணும்? ருபாயி ஃபேல்கள் இருக்கணும். ருபாய் ஃபேல்களுடைய மஸ்தர்கள் இருக்கணும். ருபாய் ஃபேல்களுடைய மஸ்தர் இருக்கணும். அந்த மஸ்தர் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, வேற வேற மாதிரி இருக்கணும். சரியா? இப்ப அவங்க கேட்ட மாதிரி நம்ம என்ன செய்வோம்? வாசகம் அமைச்சிருவோமா? இப்ப பாருங்கள், அதற்கான பதிலை இப்பொழுது நாம் காண்போம். பாருங்க, முதலாவது. அப்ப முதலாவது என்ன சொல்றாங்க? அத்தாலிபுல்லதி அஹ்சன. அப்ப அத்தாலிப், தாலிப்னா யாரு? மாணவன். அல்லது எத்தகைய மாணவன்? அஹ்சனல் இஜாபத, பதிலை அழகாக்கினானே அத்தகைய மாணவனாகிறவன். ஹசல அலா ஜாயிசத்தின், ஆஹ் பரிசு. ஜாயிசானா என்னது? பரிசின் மீது உண்டாக்கினான். அப்ப மாணவன் பதிலை அழகாக்கியன அத்தகைய மாணவன் பரிசின் மீது உண்டாக்கினான். அப்படின்னா பரிசை பெற்றுக்கொண்டான் அர்த்தம். சரியா? அப்ப ப சரியாக விடையளித்த மாணவனுக்கு பரிசு கிடைத்ததுன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது அல்லா இபானி அல்லதானி, இரண்டு விளையாடக்கூடியவர்கள். அல்லது அல்லதான் எத்தகைய விளையாடக்கூடியவர்கள்? ஷாரிகா அவ்விருவர்கள் கூட்டானார்கள். ஷாரகா ஷாரகா அவ்விருவர்கள் கூட்டினா கூட்டானார்கள். ஃபி இஹ்ராசில் அஹ்தாஃபி, ஃபி இஹ்ராசில் அஹ்தாஃபி. அப்பனா அஹ்தாஃப் என்றால் கோல். அந்த கோல் இருக்குல்ல, அந்த கோலை அடிப்பதிலே கூட்டானார்கள். கோல்களை அஹ்தாஃப்னா என்ன, நம்ம கோல் கோல் இந்த ஃபுட்பால் எல்லாம் கோல் இருக்கும்ல, அந்த கோல் இலக்குகளை, அஹதாஃப்ல என்ன சொல்லலாம், இலக்குகளை அடைவதிலே கூட்டானார்களே அத்தகைய இரு விளையாடக்கூடிய கூடியவர்களாகிறவர்கள். குசீபா என்னது, காயம் ஏற்பட்டது. அவ்விருவருக்கும் என்ன ஏற்பட்டது? காயம் ஏற்படுத்தப்பட்டது. அப்படின்னா காயமடைந்தனார் அப்படின்னு அர்த்தம். சரியா? மூன்றாவது அல் முஅல்லிமூன அல்லதீன ஷாரகு ஃபி இஅதாதில் ஃபி இஅதாதில் ஹஃப்லி சயுகர்ரமூன. அப்ப ஹஃப்ல்னா ஒரு விழா, விழாவை தயார் செய்வதில் கூட்டானார்களே அத்தகைய ஆசிரியர்கள், அத்தகைய ஆசிரியர்கள் சயுகர்ரமூன அவர்கள் சங்கை விரைவில் சங்கை செய்யப்படுவார்கள். நாலாவது பாருங்க, அந்துன்னல்லாதி பெண்களே நீங்கள், எல்லாத்து எத்தகைய பெண்கள் என்ன செய்றீங்க நீங்க? அக்சரு துன்ன அக்சர் துன்னல் இஹ்சான ஆஹ் அல்லாத்தி எத்தகைய பெண்களாக இருக்கிறீர்கள்? ஆஹ் நீங்கள் எத்தகைய பெண்களாக இருக்கிறீர்கள்? உபகாரத்தை அதிகம் செய்தீர்களே, இலல் ஃபுகராஇ ஏழைகளின் பக்கம் உபகாரத்தை அதிகம் செய்தீர்களே அத்தகையவர்களாக இருக்கிறீர்கள். இப்ப அந்துன்ன முபத்ததா, அல்லாத்தின்றது எனது ஹபர். அந்துன்ன பெண்களே நீங்களாகிறவர்கள், அல்லாத்தி எத்தகையவர்கள் என்றால் அக்சர் துன்னல் இக்ஸான இலல் ஃபுகராஇ ஏழைகளின் பக்கம் உபகாரத்தை அதிகம் செய்தீர்களே அத்தகையவர்களாக இருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதோடன் என்ன ஏழு பயிற்சிகள் முடிந்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.